திருப்பத்தூரில் ஒரு இரவில் ஐந்து கடைகளை உடைத்து திருட்டு. கடையில் இருந்த உண்டியலை மட்டும் விட்டுச் சென்ற பக்திமிகு திருடன். யாரு சாமி இவன் என போலீசார் விசாரணை. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் சிவகங்கை சாலையில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் அருகில் உள்ள இரண்டு நகை அடகு கடைகள், வைத்தியசாலை, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், சலூன் கடை உட்பட ஐந்து கடைகளை உடைத்து மர்ம நபர் ஒருவர் திருட்டு முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். சிவகங்கை சாலையில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் அருகில் உள்ள கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் உரிமையாளர் கணேசன் இன்று காலை வழக்கம் போல் கடை திறப்பதற்காக வந்துள்ளார். அப்போது கடையின் பூட்டு உடைக்கப்பட்டுள்ளதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தவர் உடனடியாக திருப்பத்தூர் நகர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளார். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் பூட்டு உடைக்கப்பட்ட கடையை ஆய்வு செய்துள்ளனர். அப்போது பூட்டை உடைத்து பொருட்களை திருட முயன்றுள்ளதும், ஆனால் எந்த பொருளும் திருடு போகாதது தெரியவந்துள்ளது. இதை கண்டு நிம்மதியடைந்த போலீசார் அங்கிருந்த சிசிடிவி காட்சியை ஆய்வு செய்து கொண்டிருந்த பொழுது பெரும் தலைவலியாக மாறியது. சிவகங்கை சாலையில் உள்ள அடுத்தடுத்த நான்கு கடைகள் என மொத்தம் ஐந்து கடைகள் உடைக்கப்பட்டுள்ளதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த போலீசார் கடை உரிமையாளர்களுக்கு தகவல் தெரிவித்து மேலும் விசாரணையை துவக்கினர். அப்போது அருகே உள்ள பைனான்ஸ் கடையில் பத்து ஜோடி வெள்ளி கொலுசுகளும், எதிரே உள்ள பைனான்ஸ் கடையில் ரூபாய் ஆறாயிரம் பணமும், மும்பை சலூன் கடையில் ரூபாய் ஆயிரத்து ஐநூறு ரொக்கமும், நுட வைத்தியசாலை கடையில் ரூபாய் இரண்டாயிரம் பணமும் கொள்ளையடிக்கப்பட்டது தெரியவந்துள்ளது. இதில் நுட வைத்தியசாலை கடையை திறந்த உடனே எதிரே உண்டியல் இருக்கிறது. ஆனால் அந்த உண்டியலை திருடாமல் கல்லாப்பெட்டியை மட்டும் உடைத்து பணத்தை திருடி சென்றுள்ளார். இதையடுத்து கடைகளை கொள்ளையடித்து வந்த திருடன் பக்தி மிகு திருடனாக இருப்பார் போல் என போலீசாரே கமாண்ட் செய்யும் அளவிற்கு யாரு சாமி இவன் என விரல் ரேகை பிரிவுக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டு பல்வேறு கோணங்களில் போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். திருப்பத்தூரில் ஒரு இரவில் ஐந்து கடைகளை உடைத்து திருட்டு. கடையில் இருந்த உண்டியலை மட்டும் விட்டுச் சென்ற பக்திமிகு திருடன். யாரு சாமி இவன் என போலீசார் விசாரணை.